Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரி புதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அமைச்சர் முத்துப்பாண்டி அவங்க பிஏ சந்திரன்ட்ட சொல்லி அந்த டாக்டர் தேவராஜனும் அவங்க பொண்ணு சினேகாவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஏற்கனவே நம்ம பார்த்ததா இருந்தாலும் இப்போ மறுபடியும் ஃபோன் பண்ணி அவங்க பேரை சொன்னதுக்கப்புறம் இப்போ டாக்டர் தேவராஜனுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா சினேகா தான் எதுவுமே சொல்லலை. இப்போ இவங்க வந்து மினிஸ்டருக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. மினிஸ்டர் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி பேசினாலும் அதுக்கப்புறம் கோவப்பட்டு நடந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க. அப்போயும் பார்த்தோம்னா சினேகா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. அடுத்து தான் ஸ்டெல்லா நர்ஸை வர சொல்லி எல்லா உண்மையும் சொல்ல வைக்கிறாங்க. இப்போ தான் தேவராஜனுக்கே உண்மை என்னங்கிறது புரியுது. இப்போ வந்து ரொம்பவுமே மன்னிப்பு கேட்குறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த அதாவது அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்களோட மனைவி காமாட்சி வந்து எந்திரிச்சு வந்து நல்லா பலார் பலார்னு வந்து சினேகாக்கு ரெண்டு அறை விட்டு, ஒன்றால் அந்த டாக்டர் தம்பி மேலே நாங்கள் நிறைய பழி போட்டோம், நிறைய கஷ்டம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ அமைச்சர் பயங்கரமாக வார்ன் பண்ணுறாரு. இப்போ வந்து தேவராஜன் வந்து மன்னிப்புலாம் கேட்டுட்டு ஒரு வழியாக தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜன் அந்த முத்துப்பாண்டி இருக்கார்ல, அவர் வந்து சிவா டாக்டர் மேலே இருக்க பிரச்சனையெல்லாம் நம்ம தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி பேசுகிறாங்க. அடுத்து வழக்கம் போல் நமக்கு ஃபன் கலாட்டா தான், நம்ம பப்ளி பாய் தான். ஏற்கனவே சப்பாத்தி சுட்டு அட்ராசிட்டி பண்ண நம்ம பைரவி இன்னைக்கு பூரி கிழங்கு செய்கிறாங்க. செஞ்சுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒழுங்காக செய்யலை, இப்போ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ அன்னபூர்ணி கிட்ட சொல்கிறாங்க. அன்னபூர்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு விரதம் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களும் அதாவது பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணின்னு சொல்கிறாங்க, ஆறுமுகமும் அதே மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ காயத்ரி மட்டும் மாட்டிக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க அப்படி இப்படி ஜாடை செய்கிறாங்க. இருந்தாலும் காயத்ரி சாப்பிட்றது எந்திரிச்சு போகிறாங்க. இந்த தடவை சூப்பராக பைரவி சமைச்சிருப்பாங்களாட்டிருக்கு. இப்போ இவங்களாம் இந்த மாதிரி இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்தாண்ட பார்த்தோம்னா சிந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா மினிஸ்டரோட ஒய்ஃபு, மினிஸ்டரோட மகன், அதே நேரத்தில் அந்த பிஏ சந்திரன் அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சிந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இங்கே அன்னபூர்ணி எல்லாத்திட்டையும் சொல்கிறாங்க. அடுத்து போய் சிவா டாக்டரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக போய் சிவா டாக்டரை கூப்பிட்றாங்க. சிவாவுக்கு ஒன்றுமே புரியல. இருந்தாலும் அவர் வராரு. வந்ததுக்கப்புறம் மினிஸ்டர் எல்லாம் மன்னிப்புலாம் கேட்குறாரு. எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் உங்கள் ஒய்ஃப் வந்து ஏற்கனவே ஸ்டெல்லா நர்ஸை கூட்டு வந்து பேசுனதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல் பார்த்தோம்னா மூக்கு நோண்டி குரூப் வந்து மகா இருக்காங்கல்ல, அவங்க நின்று அப்படியே எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இடையில இடையில இனிமே பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் பண்ணுறதை வச்சு பார்க்கும்போது அதான் ஏன்னா அவங்களாம் பேசிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கேருந்து பார்த்தோம் அதாவது வந்து ஆறுமுகமும் அன்னபூர்ணியும் வந்து இருக்காங்க. இப்போ அன்னபூர்ணி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் நீ வந்து ஸ்னேகா கிட்ட பேசாதன்னு. அதனால் பார்த்தோம்னா மகா குரூப் வந்து ஐயோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் நடக்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் சிந்து பண்ண துரோகம் தெரிஞ்சதுக்கப்புறம் அன்னபூர்ணியே சிந்து வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மினிஸ்டர் வந்து உனக்கு என்ன வேணால் ஹெல்ப் வேணா கேளுப்பா, நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாம் சந்தோஷம் தான். இப்போ சிவாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இதெல்லாம் கூட்டு போய் பேசுனது இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சதுமே மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்து கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ சிந்து வந்து நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சிவாவை கண்ணை மூட சொல்லி கண்ணத்தை பிடிச்சி சூப்பராக கிஸ் பண்ணிட்டு வெளியில் போய் I love you சொல்கிறாங்க. சிவா வந்து அப்படியே ரொம்பவுமே சூப்பராக ஸ்மைல் பண்ணுறாரு. அப்படியே வெக்கப்படுறாரு. சூப்பரான மூமெண்ட்டுங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ரொமான்ஸ் காட்டினாங்க. சிந்துவும் செம்ம சூப்பராக ரொமான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜன் வந்து சிவா வர சொல்லி ஹாஸ்பிட்டலில் பேசுகிறாங்க. சிந்து பண்ணது தப்பு தான், இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலில் நீ தான் ரன் பண்ணணும், மன்னிச்சிரு அப்படி இப்படின்னு பேசும்போது சிவா டாக்டர் அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஸ்னேகா உள்ளே வந்துடுறாங்க. மன்னிப்பு கேட்குறாங்க. இருந்தாலும் நீ எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருந்தாலும் நான் மன்னிச்சிருப்பேன், ஆனால் செஞ்ச தப்பை இல்லைன்னு சொல்லியும் உனக்கு முன்னாடியே வந்து நான் இருந்தும் எல்லா துரோகமும் பண்ணேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி காட்டு, பழைய சிவா இனிமேல் உனக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சிவா கிளம்புறாரு. கதை வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.